Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸான getting married to the girl I hate season 1 episode 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்களை உங்களுக்கு இன்டைரக்டாகவோ சுற்றி வளைச்சோ காமிச்சிருப்பாங்க. பட் நான் அதை உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன். அப்போ தான் கதை உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to the girl I hate season 1 episode 11. ஆமாம், கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இல்லைல்ல, அது கொஞ்சம் தாரியா நம்ம ஹீரோ கிடையாது தானே பிக்கப் லைனா அப்படின்னு வா கேட்குறா. நீ என் ஒய்ஃபு இத்தனை நாள் உன் நம்பர் என்கிட்ட இல்லை, அதனால தான் கேட்குறேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி அப்படின்னு அவ்வளோ கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறா. நானா உன்ட்ட நம்பரை கேட்டால் அது கிரீப்பியாக இருக்கும்னு நினச்சி நம்ம ஹீரோ சொன்னா இப்போவா அப்படி தான் இருக்குன்னு வா சொல்கிறா. ஸ்கூலில் யாரும் உன் பேரை கண்டுபிடிச்சிருக்கூடாது, ஸோ உன் பேரை முட்டாள்னு போட்டு வைக்கிறேன்னு சொன்னா அது வேணா நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆல்மைட்டி கிங்கு, கிரேட்டஸ்ட் ஜீனியஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் நேமில் சேவ் பண்ண நம்ம ஹீரோ சொல்லுவோம். அவ்வளோ கலாய்க்கிற மாதிரி ஒரு நேமாக சொல்கிறா. நீ நார்மலாகவே சேவ் பண்ண நம்ம ஹீரோ சொல்கிறா.
பக்கத்துல
பக்கத்தில் இருந்துக்கிட்டே அக்காடே நம்ம ஹீரோக்கு மெசேஜ் அனுப்புறா. குட் ஈவினிங், என்ன பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்டேன்னு கேட்டா இப்போ நீ சமைச்சு கொடுத்தது தானே சாப்பிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இன்னைக்கு சமையல்ல நான் என்ன மீட் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்னு வா கேட்கவோ பீஃப் தானே நம்ம ஹீரோ கேட்கறேன். ரூம்குள்ள ஓடி போயிட்டு நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி பேசுறேன். வீட்டுக்குள்ள இருக்கும்போது எதுக்கு கால் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க மாஹோ ஓடி வரவோ ரெண்டு பேரும் டாஷ் பண்ணியிருந்தாங்க.
மா
அப்ப மாஹா நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சிருக்கவோ என்ன ஷீஸ் ஏதோ பண்ணாம இருக்கா, இவ்வளோ எதுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாலோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நாய்க்கு பிஸ்கட் போடுற மாதிரி மாஹோ வந்து பிஸ்கட்டையே எதையோ தூக்கி போடவும் ஷீசேவோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்க தான் என்னோட கிரஷ் பிக் பிரதர் அப்படின்னு வா சொல்லவும் நான் பார்ட்டியில மீட் பண்ண அந்த பொண்ணை பத்தி உனக்கு தெரியும்ல, அது யாருன்னு சொல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். அது யாருன்னு சொன்னேன்னா கண்டிப்பா பதிலுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் நம்ம ஹீரோ சொல்லவோ அந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கவும் தெரிஞ்சு நான் ஒன்றும் அவளை கண்டுபிடிக்கவோ டிஸ்டர்ப் பண்ணவோ போறதில்ல, அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிடணும்னு நினைக்கிறேன். அக்கானியோட பாட்டி கண்டிப்பா அப்பவே எங்க தாத்தா கூட பழக்கத்துல தான் இருந்திருப்பாங்க. ஒன்னா அக்கானி வந்திருக்கணும் இல்ல மாகம் வந்திருக்கணும். என்கிட்ட பேசின பொண்ணு பொலைட்டா ரொம்ப கியூட்டா பேசினா அது அக்கானேவா இருக்க வாய்ப்பு இல்லை, அதான் நான் கேட்கறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவா. அப்ப என்ன ஹக் பண்ணுங்க சொல்றேன் அப்படின்னு வா சொன்னா சரி நான் ஹக் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்லவும் நீங்க எப்படி ஒத்துப்பிக்கன்னு நினைக்கல, நான் தயாராகல அப்படின்னு மாகோ வைக்கப்படுறா. அப்ப நான் வேணா உன்னை பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஷீசேவும் மாகவும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருக்காங்க. வீட்டுல பாரு கர்டைன்னு நீ திறந்தே வச்சுட்டு போயிட்ட, கதவை ஒழுங்கா போட்டல, டேபிள் குப்பையா இருக்கு, பாத்திரம் ஒழுங்கா கலவலன்னு வந்து அக்கானே மெசேஜ் பண்றா. இப்போ நம்ம ஹீரோவுக்கு அவங்க தாத்தாட இருந்து கால் வருது. எடுக்கலன்னு நீ அவர் டிவியில வந்துருத்தாரு, என்ன ஸ்பை பண்றீங்களா நம்ம ஹீரோ கேட்டா இல்ல இல்ல இது ஜஸ்ட் வீடியோ கால் தான் அவர் சொல்றாரு. என் கசினோட 70th பர்த்டேவை நெக்ஸ்ட் சாட்டர்டே செலிப்ரேட் பண்றோம், பார்ட்டிக்கு நீ கண்டிப்பா வந்துருவா, ஒய்ஃபையை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு அவர் சொல்றாரு. கம்பெனிக்கு ஹையர் ஆக போற நீ என் கசின் கிட்ட பழகியே ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறாரு. என்ன தனியா பேசிட்டு இருக்கேன்னு அக்கானே கேட்டா இல்ல என் தாத்தா கால் பண்ணாரு, என் ரிலேட்டிவ்ஸ்லாம் வர சாட்டர்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க நம்ம ஹீரோ சொல்லவோ உன் ஃபேமிலியெல்லாம் நான் இன்னும் பார்க்க தயாராகல அப்படின்னு சொல்லி அவ வந்துட்டு ரொம்பவே வெக்கப்படவும் இது ஜஸ்ட் நார்மல் பார்ட்டியா தான் இருக்கும், எதை பத்தியே கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்றான். மென்டலி ப்ரிப்பேர் ஆகாம என்னால வர முடியாதுப்பா அப்படின்னு வா சொல்றேன். ஷீசேவோட அம்மாவும் வருவாங்களான்னு வா கேட்கறான். ஆமா நம்ம ஹீரோ சொல்லிட்டு நீ தனியா இருந்துக்கிடுவியான்னு கேட்டா அதெல்லாம் இருந்துப்பனேன்னு வா சொல்றா. நைட் கரண்ட் போனா பேய் வந்துருச்சுன்னு பயப்பட மாட்டியான்னு கேட்டா பேய் வந்து அதை நான் ஓட்டிக்கிடுவேன், மேபி அன்னைக்கு நான் ஹிமாவரியை வீட்டில் கூப்பிட்டு வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு அக்கானே சொல்றா. தானே தனியா இருந்தப்பெல்லாம் நம்ம ஹீரோ கேட்குமா ஆமான்னு வா சொல்றா. சரி நம்ம ஹீரோவா அந்த பார்ட்டி கிளம்புறான். Welcome my Lord அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரையுமே வந்துட்டு அந்த இடத்துல வரவேற்கிறாங்க. ஆக்சுவலி இது ஒன்றும் என் வீடு இல்லை நம்ம ஹீரோ சொன்னா, ஃபியூச்சர்ல நீ தான் ஹெட் ஆக போற, இது உன் வீடு தானே அவங்க அத்தை சொல்றாங்க.
ஷீசே அவ பாட்டு ஃப்ளோரில் படுத்து கிடந்து வலிக்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா. ஓ சைட்டோ ஷீசே இந்த இடத்துல வந்து உட்காருங்கன்னு அவங்க தாத்தா ஃப்ரண்ட்ல கூப்பிடுறாங்க. நீங்க சரக்கு அடிப்பீங்க நான் வரல நம்ம ஹீரோ சொன்னா பரவாயில்லவான்னு அவங்க கூப்பிடுறாங்க. அந்த கசினோட பர்த்டேக்கு நம்ம ஹீரோவோ ஷீசேவும் கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. உன் ஒய்ஃபுங்கன்னு கேட்டா அவன் இன்னைக்கு வரல, ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணிட்டா நம்ம ஹீரோ சொல்றான்.
சீக்கிரம்
சீக்கிரமா எனக்கு ஒரு பேரம்பேத்தியை கொடுங்கப்பான்னு அவங்க சொல்லவும் இப்போதைக்குள்ள நாங்கள் அப்படி ஏதோ பண்றதா இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். டென்ட்ரியோ யங் பீப்புள் எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு விடுப்பா அப்படின்னு இந்த கசின் சொல்றாங்க. எங்க மேரேஜையோ ஃபோர்ஸ் பண்ணி தாங்க பண்ணாங்க, அதையும் நீங்க தடுத்திருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். உங்க கல்யாணத்தை பத்தி ஃபர்ஸ்ட் கேட்டப்போ நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். அண்ட் சாக்குரா முறைசியை குறைச்ச இட போடக்கூடாது, அவங்க பொலிட்டீஷியன்ஸையே கண்ட்ரோல் பண்றவங்க. ஸோ பெரிய இடத்து ஃபேமிலி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கவன், ஒய்ஃப் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு அந்த கசின் சொல்றாங்க. நான் எப்பவும் நீ ஷீசேவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்ச தெரியுமான்னு அந்த பாட்டி சொல்லவும் வாய்ப்பு இல்லை நம்ம ஹீரோ சொன்னா எங்க ஷீசே ரொம்ப வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டா. வெக்கப்படுறியா நம்ம ஹீரோ கேட்டா என் சப்ஸ்பேஸ்ல நான் நிறைய மிளகாவை ஒளிச்சு வச்சிருந்தேன் அதை எடுத்து சாப்பிட்டேன் அப்படின்னு வா சொல்றா. அந்த மாதிரி டேலண்டா வேற எதுக்காச்சும் யூஸ் பண்ணு நம்ம ஹீரோ சொல்றான். காமெடியா தான் அதை சொன்னாங்க, நீ சீரியஸா எடுத்துக்கிடாத நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ மூஞ்சிலேயே குத்திட்டு என்ன ஹெட்பட் பண்ணு அப்படின்னு வா படியில படுத்துக்கிறா. அன்னைக்கு தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கு. ஹீமாவரி இப்போ வந்துருத்தா. என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்பவே thanks, நீ என்னை வெறுத்துருவியோன்னு நான் நினைச்சேன். அந்த பிளானுக்காக நான் சைட்டை கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தல அப்படின்னு சொல்லவும் எங்களுக்காக தானே நீ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண, நான் ஏன் உன்னை வெறுக்க போறேன் அப்படின்னு அக்கானே சொல்றா. சரி இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நம்ம எப்போ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் சரியா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் சேர்ந்து சமையல் பண்றாங்கிற பேர்ல கப் கேக் சமையல் பண்றாங்க. ஹிமாவரி உன் கூட இருக்கும்போது தான்ப்பா நான் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றேன்னு அக்கானே சொல்றா. அப்போ நான் எது பண்ணாலும் நீ என்ன மன்னிச்சிருவா போலியே அப்படின்னு ஹிமாவரி கேட்கறா. கேக் சூப்பரா வந்திருக்கலான்னு போட்டோ எடுத்து ஹிமாவரி நம்ம ஹீரோக்கு மெசேஜ் அனுப்பி விடுறா.
டக்
உன்ட்ட இருக்கா அப்படின்னு அக்கானே கேட்குமே ஏன் டெலிட் பண்ணுமான்னு கேட்டா இல்ல இல்ல மெசேஜ் அனுப்பி உன்னை ஏதோ டிஸ்டர்ப் பண்றானான்னு அக்கானே கேட்டா இல்ல இல்ல நான் தான் அவனுக்கு டிஸ்டர்ப் கொடுப்பேன், நேற்று நைட்டு கூட இந்த மாதிரி போட்டோவை அவனுக்கு அனுப்பி விட்டேன், பட் அவன் ரிப்ளைவே பண்ணல அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. என்ன தைரியம் இருந்தா அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டை கண்டுக்கிடாம இருந்திருப்பான் அப்படின்னு அக்கானி சொல்றா. அவன் என்ன பிளாக் பண்ணாம இருக்கிறானே அதுவே சந்தோஷம் ஹீமாவரி சொன்னா. கேக் சூப்பரா இருக்கு என்ஜாய் பண்ணுங்க நம்ம ஹீரோ மெசேஜ் பண்றான். ரெண்டு பேரும் மெசேஜ் பண்றது அக்கானிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. மெசேஜ் எப்படி பண்றதுன்னே தெரியல, நீ அதுல மாஸ்டரா இருக்க அப்படின்னு அக்கானி சோகமாகறா. அக்கானி ஒரு பர்சனை உனக்கு பிடிக்குங்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன நினைக்கிறேன்னு ஹீமாவரி கேட்கவும் பிடிக்காதுன்னு தானே அர்த்தம்னு அக்கானி சொன்னா. இல்ல உனக்கும் அந்த பர்சனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு அர்த்தம், ஏன்னா நீ கேர் பண்ணாத ஒரு பர்சனை கண்டிப்பா நீ வெறுக்கிறதுல டைம் வேஸ்ட் பண்ண மாட்ட அப்படின்னு ஹீமாவரி சொல்லிட்டு இப்போ இவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு வா கிளம்பிட்டா. அடுத்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கணும், நான் உட்காந்து படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்றேன் அப்படின்னு அக்கானி யோசிக்கிறா. அக்கானி லோன்லியா ஃபீல் பண்றா. இங்க நைட் ஆயிடுச்சு. ஷீசே நல்லா தூங்கிட்டா, நீயும் சரக்கடியான்னு கேட்டா நான் மைனர் நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கு தான் வெஜ்ஜி டீயை ரெடி பண்ணிருக்கேன்னு உங்க தாத்தா கொடுக்குறாரு. ஷீசே தூங்கிட்டதுனால ஷீசேவோட ரூமுக்கு நம்ம ஹீரோ அவளை தூக்கிட்டு போறேன். ஷீசே டயர்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரி நீங்களும் வேணா இங்கேயே தூங்குங்களான்னு மெய்டு கேட்டா நீ எங்க தூங்குவேன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். என்னையும் சேர்த்து நீங்க என்ஜாய் பண்றதுல எனக்கு பிரச்சனை இல்லைன்னு வா சொல்றா. பெட்ல இடம் இருக்காது, நான் பக்கத்து ரூம்ல தூங்கிக்கிறேன் நம்ம ஹீரோ சொன்னா. அடச்ச வெர்ஜின் பையன் என்ன சொன்னா நம்ம ஹீரோ கிட்ட இல்ல ஜென்டில்மேனா இருக்கீங்கன்னு சொன்னு வா சமாளிக்கிற. Good night sweet dreams master அப்படின்னு சொல்லி வா அனுப்பி வைக்கிற. கணை கால் பண்ணுவோம், ஏன்னா என் வாய்ஸை கேட்காம இருக்க முடியலையா நம்ம ஹீரோ கேட்டா. அப்படிலாம் இல்ல, உன்கிட்ட சண்டை போடாம எனக்கு தூக்கமே வரல, திடீர்னு எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு வரியா அப்படின்னு வா சொல்லவும் சரி அப்படின்னு நம்ம ஹீரோவோ சொல்றான். பயப்படுறதுனால காதுக்குள்ள ஹெட்ஃபோனை போட்டு சாங்கை போட்டு வா தூங்கிட்டு இருந்தா திடீர்னு ஏதோ சத்தம் கேட்குது.
ஜன்னல் வழியா திருட உள்ளவரை பாக்குறவனு பேன் எடுத்துட்டா வா போற. பார்த்தா நம்ம ஹீரோ தான். சரினா அக்கானே நம்ம ஹீரோவை உள்ள இழுத்து போடுற. ஃப்ரண்ட் டோர்ல நீ செயினை மாட்டி வச்சிருக்க, நானும் கதவை தட்டுறேன், உனக்கு ஃபோன் பண்றேன், நீ எடுக்கவே இல்லைன்னு நம்ம ஹீரோ சொன்னா. நீ நைட்டு வரமாட்டேன்ல நான் நினைச்சேன்னு வா கேட்கவும் கடைசியா ஒரு பஸ் இருந்தது, அதை பிடிச்சி 2 மணி நேரம் நடந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன், உன் கூட ஃபைட் பண்ணாம எனக்கும் தோக்க வரல நம்ம ஹீரோ சொல்றேன்.
ச க
நான் போய் குளிச்சுட்டு வரேன் நம்ம ஹீரோ போகவும் மணிக்கிட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் நைட்டே இங்கே வந்துட்டான்னு அவ்வளோ ஹாப்பி ஆகிறா.
ர
ஹீரோ ட்ரெஸ் எடுத்து பாஸ்கெட்ல போடுறா. அதுக்குள்ள நம்ம ஹீரோ வரவும் ஓடி வந்துருத்தா.
சேஞ்ச்
சேஞ்சிங் ரூமுக்கு வந்தியோ நம்ம ஹீரோ கேட்டா இல்லையே நான் ஏன் வரப்போறேன் அப்படின்னு வா கத்துறா.
ர
அவனுக்கு மூச்சு வாங்குது. நம்ம ஹீரோ கிட்ட நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்னு வா சமாளிக்கிறா. பார்ட்டியில என்னெல்லாம் நடந்துச்சுன்னு வா கேட்கவும் நம்ம ஹீரோ அமைதியா இருக்கான். தூங்கிட்டியா, welcome home அப்படின்னு வா ஸ்வீட்டா நம்ம ஹீரோ காதுல சொல்லிட்டு தூங்கவும் கிண்ண இவ ரொம்ப க்ளோஸா படுத்திருக்கா.
おか えり なさい。இன்னைக்கு
அண்ட் அந்த வாய்ஸ்ல இருந்து அந்த பொண்ணோட வாய்ஸ் மாதிரியே இவ்வளோடது இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
சின்ன
வயசுல நம்ம ஹீரோ ஒரு பார்ட்டியை அட்டன் பண்ணியிருக்கான். அந்த இடத்துல ஒரு பொண்ணை மீட் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு ரொம்ப பொலைட்டா கியூட்டா நடந்துட்டு இருந்திருக்கா. பட் அக்கனோட கேரக்டருக்கும் அந்த பொண்ணுக்கும் செட்டே ஆகல. ஸோ அந்த சின்ன பொண்ணு கண்டிப்பா அக்கனேவா இருக்காதுன்னு நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் இருக்கு. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேற லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.